நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
நான் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நான் தெலுங்குல தான் ஓட்டே கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதி பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா?
நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான்.
அதுவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
வெயிட் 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 வெயிட், உன் சைஸுக்கெல்லாம் நக்கல் வேற.
அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
இப்போ ஒரு காணொலி பார்த்தீங்கல்ல, எவ்வளோ அருமையாக கனிமொழி அக்கா வந்து நாடாளுமன்றத்தில் அப்படியே தெறிக்க விட்டுருக்காங்க. என்னோட சாதி என்னன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற, சாதியை பற்றி பேசுகிறதே எனக்கு ஒன்றும் புரியல, எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படி இப்படின்னு பேசி போட்டு அப்படியே கட் பண்ணி பார்த்தா இந்த அக்கா நாடார் சங்க மாநாட்டில் போய் கலந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த திராவிடியா பையன் எங்கே போனான்னு தெரியல. அவன் வந்தான்னா இதை
நாயுடு நாயுடு மகாஜன சபைக்கு வந்துரு அக்கா வராங்கன்னு சொல்லி. ஆமா, பெருந்திரளா வரணும்.
டேய், நாயுடு மகாசபைக்கு உங்க அக்காவை கிட்ட கூப்பிட்றேன்.
நாயுடு
கொக்கா நாடார் சங்க மாநாட்டுக்கு போனாங்க.
ஆமா.
அப்புறம் நாயுடு கூப்பிடுற, சும்மா அல்லக்கை.
இது வேற, இது வேற அக்கா.
ஓ, வேற அக்காவா? அந்த அந்த அக்கா
அந்த அக்கா வந்து அந்த அக்கா நாய்க்கிற
நாய்க்கிறா. அப்புறம் நாயுடுங்கிற நாய்க்கிறங்கிற என்னடா பிரச்சனை?
ஆனா வந்துட்டு நாயக்கர் சமூக மக்கள் எல்லாம் வந்து இப்ப கடைசியா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க தூத்துக்குடியில, கேள்விப்பட்டீங்களா?
நாடார் சமூக மக்கள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
நாடார் சமூக மக்கள்லாம்.
இந்த அக்கா நாடாரே கிடையாது, இங்க வந்து சும்மா கதை விட்டுக்குது அப்படின்னு.
ஆனா வந்து இவர் த தலைவர் தலைவர் இருக்கார் இல்லையா?
யாரு? கட்டுமரமா?
ஆமாங்க, தலைவரோட சன் இருக்கார் இல்லையா?
அது இவரா?
தலைவரோட சன் வந்து நாடார் கிடையாது,
அவர் இசைவேளாளராச்சு.
தங்கச்சி நாடார் ஆகிப்போச்சு. நான் இப்போ நாயுடு மகாஜன சபைக்கு வந்துருங்க, அக்கா வராங்க. எப்பா அந்த குரூப்பெல்லாம் விலகி போ.
கொஞ்சம் விலகடை விலகடை.
எங்க போறத? உள்ள வாங்க. ரெட்டியார் மாநாட்டுக்கெல்லாம் அடுத்த மாசம். ஆமா, அதுக்கு வந்து ஐயா நேரா வந்துருவாராங்க.
அவர் மட்டும் வராரு, அவரு பெரிய ஆளாகிறாரு. டே
K K K K S S எதுக்கு இருக்க நாங்க சேசி போக்களின் மாதிரி எதுக்கியா இருக்கான்?
பொக்லின் பொக்லின்
இப்படியே தள்ளி தள்ளி பத்தாவது நீ போயிலாம் கிழக்கு போஸ்ட் கன்ஃபார்ம்ல இருக்கு.
வர்றையா வந்து ரெட்டியான்னு சொல்லி காப்பி கொடுத்து உட்கார வச்சு உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்காம நாங்கள் நகர மாட்டோமாப்பா. அப்படி பேசினவங்க தான் திராவிட மாடல் இருக்கிறாங்க எல்லாருமே.
ஆமாண்டாச்சு.
ஆ நாடாளுமன்றத்தில் உங்கள் அக்காவை என்று பேசிட்டு இருந்துச்சு ப்ரோ.
ஆனா இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஜாதிகள் எதுக்கு தெரிஞ்சுக்கிறோம்? நீங்க என்ன ஜாதி நான் ஏன் நான் ஏன் தெரிஞ்சுக்கிறேன்?
ஏன் ஜாதி ஏன் தெரிஞ்சுக்கிட்டே என்ன
தெரிஞ்சுக்கிட்டு ஏன் ஜாதியை வளர்க்குறீங்க?
இது வளர்க்க வேண்டிய. இப்போ உன்னை உன் பேர் என்ன?
என் பேர் வந்து தினேஷ்குமார் ரெட்டி.
அட ஏன்டா வெங்காயா நீ, உன் பேர் என்ன? தினேஷ்குமார் ரெட்டி என்னது?
ரெட்டி. பரம்பரை அடமொழி எங்களுக்கு
அடமொழியே சாதி பேரா?
சாதி பேர்.
சாதி பேர் இவர் மட்டும் வச்சுக்குவாராமா ரெட்டி ரொட்டின்ட்டு.
ஆனா ஜீவகார இப்ப நீங்க வந்து வெறும் கதிர் பிரபாகரன்.
சரிடா, இப்போ அதை இப்போ அதே நான் சொல்கிறேன், அதை தான் நான் கேட்க வரேன். இப்போ நீ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ண, சாதியே ஆகாது, சாதினா கேவலம், சாதி பார்க்கக்கூடாது, அதெல்லாம் மனுஷத்தன்மையே கிடையாது, கேவலம் கெட்ட வேலை அப்படின்னு சொல்லுங்க.
இந்த சாதியை ஒழிக்க நாங்களும் இந்த அறுபது வருஷமா
நாங்களும் என்ன பண்ணோம், இருடா டே இருடா நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ நாங்கள் தமிழர்களெல்லாம் என்ன பண்ணோம், இப்போ நான் கதிர் பிரபாகரன் படையாச்சி, நான் படையாச்சிங்கிறத எடுத்துகிட்டு போட்டு கதிர் பிரபாகரன் மட்டும் வச்சுக்கிட்டேன்.
சாதி சொல்லக்கூடாது.
சாதி சொல்லக்கூடாது, சொன்னால் கேவலம். அதாவது நீ என்ன வெங்காயத்தில் சொல்லிக்கிறன்னு அதுவும் பாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மனசு வலிக்குமா? யாரா தாழ்த்தினது?
எங்க பாருங்க, ஓ நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொல்கிறோம்?
இங்க யாரா பாரு அப்படின்னு கேட்டா எந்திரிச்சுன்னு சொல்றாங்க.
ம் நான் தாண்டா பறையன்னு எந்திரிச்சு நில்றான்னு. பறையன் ஆடுறான்னு கேட்குறவன வேண்டாவ, அது எவன்டா முதல்ல
இது நான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எங்களுக்கு வந்தது இல்லையே.
வராது.
அப்படி சொன்னதே ரெட்டமலை சீனிவாசன் ஏன் நீங்க சொல்றீங்க?
ஏன்னா ஆமாம், என்ன கொண்டு வந்தீங்க?
நாங்க என்ன சட்டம் கொண்டு வந்தா உன்னை பறையன்னு சொல்லிட்டானா, அட உன் மனசு பாதிச்சு போச்சு.
ஆ பிசிஆர் ஆக்ட்.
இல்லைங்க நீங்க பாதிக்கிறேன்னு சொல்லுவீங்க.
ஆ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க எனக்கு பாதி இல்லைன்னா உன் மனசு பாதிச்சிருச்சுடா நம்பு.
ஏன்னா நீ தாழ்த்தப்பட்டவன்டா,
ஏன்னா நீ தாழ்த்தப்பட்ட உன் சாதியை சொல்லி உன்னை அவமானப்படுத்திட்டேன்.
அவமானப்படுத்திட்டான்.
ஆறா இருந்தாலும் விட மாட்டான் ரெட்டியை தவிர நாயுட தவிர.
ஆ ஆனால் இந்த ரெட்டி கிட்ட சொல்லு எதா இருந்தாலும் அப்படின்னு நீ சொல்லுவேன். இந்த ரெட்டி கிட்டையும் இந்த நாயுடு கிட்டையும் சொல்றா,
ரெட்டியா இருக்கும் போது உன்னை எடுத்து பறையன்னு சொல்றான்.
பறையன்னு சொல்லிடுவானா, சாதி சொல்லி திட்டுறானா.
உடனே அவனுக்கு என்ன வருது?
ரெட்டியார் வந்து நம்மளுக்கு பிடிங்கி நட்டுவாருன்னு.
ஆஹா கேஸை போட்டுரும்.
ம் அதான் அதான் பறையன்னு யார் சொன்னானோ. ஆனால் அதுதானே எங்களுக்கும் தொந்தரவாகுது. இப்போ இப்போ நீங்கள் உங்கள் அக்கா போய் நாடாளுமன்றத்தில் போய் வடக்கனுக்கு முன்னாடி கதறு கதறுன்னு கதறிட்டு வந்துருச்சு.
ஆமா எங்க அக்கா பேச நான் கேட்டேனே, திராவிட மாடலில் ஊறி திளைத்தவர் திராவிடத்தை இருங்க.
அதான் அதான் ஏன் ஆமாம்மா ரொம்ப ஊற வச்சுட்டாங்க போலக்குது, நஞ்சு போச்சு. ஏ சொல்லு,
எதுக்கு சாதியை பத்தி பேசி சாதியை வளர்த்து?
பேச வேண்டியது இல்லைல்ல. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ நாடார் சங்க மாநாடுக்கும் கொக்கா போச்சு?
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சமூக மேம்பாட்டுக்காக போனான் நாடார் சமூகம்.
பார்த்துட்டு தானே கேட்குறேன். எந்த சமூகம் அது? என்னது தனியா தமிழ்நாட்டு மக்கள் தானே மேம்பாட மேம்பாடனு பாடுறா.
காமராசு நாடார் தெரியுமில்ல?
மறுபடி காமராஜருக்கே நாடார் விட்டா பாரு. ஏ ராமசாமி நாயக்கர் சொன்னது காந்திங்கிறத சாதி பேர்ரா
ஏங்க காந்தி யாரு தெரியுமில்ல? காந்திய வணிக செட்டிங்க, செட்டியார்ல அடக்கியாச்சுங்க.
பாரு, அடக்கிட்டு கொண்டு வந்து பாரு. இவன் இவனோட தொந்தரவு சாதி ஒழிச்சது.
இங்க இருங்க, கரம்சந்த்
மோகன்லால் தான் அவர் வேறு பேரு, காந்திங்கிறது அவரோட சாதி.
மோகன்லால் கரம்சந்துக்கு அவர் பேரு ஆனா காந்திங்கிறதோட உட்பிரிவு என்ன தெரியுமா?
நீ வணிக செட்டியார். ஓ, இதுல உள்பிரிவுல இடஒதுக்கீடு பண்றானுங்க. ஏ
காந்தியே வந்து எங்காளு,
உங்க ஆடா ஓ அது வேற சொல்லக்கூடாதுல்ல, செட்டியார்ல வந்துட்டாரு.
அவர் அவர் செட்டியார்ல வந்துட்டாரு.
ம், பார்த்துக்க எங்கட தொழில் பண்ண காந்தி எந்த தொழில்?
ஏன்னா அவர் தொழில் பண்ண போயிருந்தார்ல, வக்கீல் தொழில். வக்கீல் தொழில்
வக்கீலுக்கு படிக்கத்தாண்டா போனாரு, தொழில் பண்ணாரா?
இல்லை வந்து பழைய தொழில் பண்ண வக்கீல் தொழில். ஆமா, அவர் நான் பாண்டிச்சேரியில் ஒரு போய் சொல்லிட்டேன், காந்தி என்ன சாதின்னு தெரியுமா?
சரி சரி. ஆ வணிக செட்டியார் எப்படி அடிச்சா?
எப்படி குஜராத்திலே பிறந்தாலும் சரி.
நாங்கெல்லாம் ஆறு. ம்
அதே மாதிரி நம்ம இவர் இருக்கார்ல, யாரு?
அது
காமராஜ் நாடார்.
ம் அவர் நாடார் தானே, நாங்கள் இல்லைன்னு சொன்னோமா?
நாடார் தான் அவரு.
சொல்லு சொல்லு, காமராஜ் நாடாருக்கு என்ன?
காமராஜ் நாடார் எவ்வளோ அக்கா, அவளையும் எங்க அக்கா.
ஏ கொக்காவுக்கு காமராஜ் நாடாருக்கு என்ன சம்மந்தம்? அதைத்தான் நானும் கேட்டு கிடக்கிறேன்.
நாடார் டு நாடார்.
எந்த நாடாரு, எப்படி நாடாரு, அதைத்தானே நானும் கேட்குறேன்.
ஏன்னா நாடார் சங்க மாநாட்டுக்கு நாங்கள் போனோம்ல.
சரிடா, நாடார் சங்கமாக நீ போன அங்கே அது விட்டுரு. பாராளுமன்றத்தில் சாதிக்கு எதிராக பொங்கனை, சரியா?
ஆமாங்க, ஆமாம்,
உங்கள் அண்ணன், அதாவது உங்கள் அக்காவோட அண்ணன், ம் ஒருத்தர் வந்தார், அவர் பார்க்கறக்கு ஒசூர்லேருந்து வர்றேன் அப்படின்னாரு.
ஆமாம். ம் ம் ஆ ஆ கவுடாவா ஐயா, நீங்கள் ஊருக்கு பேரை சொன்னா போதுங்க.
அப்புறம் கவுடாவா அப்படின்னு கட்டி பிடிச்சாரு. என்ன வெங்காயம், ஆ என்ன சாதிங்கிறது நீ சொல்லுவ இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு திராவிடத்தில்
இங்கே இருக்கியா, முத முதல்ல தான் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தம்பி எந்த ஊர் தம்பி அப்படின்னு கேட்டால், நான் தேனிங்க.
ம் ம் ஆ ஆ ஆ
தேனியில் எங்க? தேனியில் வந்துட்டு பெரிய குளம்ங்க.
ஆ பெரிய குளத்தில் எங்க?
பெரிய குளத்துல எங்க?
ம்
பெரிய குளத்துல அந்த கீழ் தெருவுங்க.
ஆ கீழ் வந்துருச்சுனாலே
ஆடு அப்படி அப்படி சொல்லும் போது கேளுங்க, நாங்கள் அப்போதே உஷாராவோம்.
ம் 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 என்ன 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 ஆ
சொல்லு தம்பி. ஆ ஏறுங்க. ஆ அப்புறம் என்ன அந்த பக்கம் அதே வந்த தம்பி அனுப்பிச்சு மேலே தெருவுனா அடடே நம்ம தம்பி ஆறு உள்ள நீ.
ஆ மேலே தெருவு அப்படின்னு. ஆ ஆ வா தம்பி வா. ஆ ஆ ஆ
ஆனா இன்னைக்கு எப்படி கொண்டு வந்துட்டான்?
எப்படி கொண்டு வந்துட்டீங்க?
ஒசூரா கப்புன்னு பிடிச்சிருவான்.
கவுடாவா?
இவ்வளோ டீட்டெயில் தேவையில்லை.
அப்புறம் இன்னொருத்தர் அந்த கே கே எஸ்எஸ்ஆரா, அவர் என்னங்கிறாரு, தெலுங்கு மாநாட்டில் போய் நின்றுட்டு நான் வந்து ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவன், வேற சாதியில் பொண்ணு எடுக்கவோ பொண்ணு கொடுக்கவோ முடியுமாங்கனால?
ஆமாங்க, ஆ ஆமா, முடியுமா? சாதி காப்பாத்துறது யாரு?
ஏடா பரதேசி
என்னங்க நினைச்சி எல்லாத்தையும் சாதியை கொண்டுலாம்னு நினைச்சீங்களா?
எப்படி? ஏடா ராமசாமி என்ற சொன்ன அப்படி ராமசாமி ராமசாமின்னு கூட சொல்லக்கூடாது, ராமசாமி நாயக்கர் சொன்னார்.
சாதியெல்லாம் வாழ முடியுமா? சாதி ஒழிச்சிட்டோம்ல. சாதி ஒழிக்க போராடிய பெருந்தலைவர்.
ஆ வைக்கத்தில் போய் பெண்ணுரிமை நெட்டக்க நிறுத்தினவர்.
ஆமா, வைக்கம் வீரர்னு சொல்லுங்க,
ஆனால் ஏப்பா வெங் டே கம்மு நிறுறானியடா அடிச்சு போட போகிறேன்டாங்க.
வரலாறுல பதிவு வச்சிருக்கோங்க.
அது ஜாக்கெட்டு துணி விலையெல்லாம் ஏறி போச்சு. அப்போ அந்த காலத்தில் ஜாக்கெட்டு துணியெல்லாம் விலை ஏறி போச்சு, இதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு உங்கள் ராமசாமி நாயக்கர்கிட்ட கேட்டால் அப்படியெல்லாம் சொல்ல, இந்த பள்ளத்தையும் பறச்சியும் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டாளுங்க, அதனால் ஜாக்கெட் விலை ஏறி போச்சு, இவளுக்கெல்லாம் ஜாக்கெட் ஒரு கேடா அப்படின்னு கேட்டதாரு ராமசாமி நாயக்கர்.
ஆமா, கீழ் ஜாதி பொம்பளை கீழ் ஜாதி பொம்பளை எல்லாம் ஜாக்கெட் போடுறாங்க.
அவர் தான் பெண் உரிமை நாடகம் நிறுத்தினார். எங்கே கொண்டு போய் வைக்கத்தில் கூட நிறுத்தினார்.
ஆமா.
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் ஜாக்கெட் போடக்கூடாதாம்மா. எவ்வளோ ஒரு கேவலமாக. ஆ உங்களுக்கு கேவலத்துக்கு உங்களுக்கு அப்புறம் விட்டா போயிரு. ஏன்னா
ஆனா நாங்க ஜாதியை எவ்வளவோ ஒழிக்க போராடுறோம். ரெட்டியார் மாநாடு நடத்தி, நாயக்கர் மாநாடு நடத்தி, நாயுடு மாநாடு நடத்தி, வேற என்ன
எங்க ம் ஏ நாடார் நாடார் ம்
நாடார் மாநாடு நடத்தி, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கோயம்புத்தூருக்கு வந்துட்டோம்னா கொங்கு
ஏடா தெருவுக்கு தெரு வீட்டுக்கு வீடு சாதி கட்சி வளர்த்து வச்சுருக்கிறியே, அது என்ன கணக்கு?
கொங்கு பக்கம் வந்து தனி நாடு.
ஆ எப்படி?
அது போக இப்படிலாம் நாங்கள் சாதி ஒழிக்க போராடும் போது நீங்கள் திருப்பி சாதி பேரை எனக்கு ஞாபகப்படுத்துறீங்க.
ம் யாரா ஞாபகப்படுத்துனா?
ஆப்பா இல்லை என்னாச்சு?
நீங்கள் தான்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இப்போ வந்துட்டு சாதியை வந்து பேசுனது யாரு?
ம் யாரு? உங்க அக்கா நாடாளுமன்றத்தில்
எங்கள் அக்கா எங்கே போயிடுச்சு? டெல்லியில் பேசுறது காத்தோட காத்தா போயிருக்கோம்.
எப்படிடா? டே நாடாளு நாங்கள் அப்புறம் ஏன்டா எங்களுக்கும் கண்டென்ட் வேண்டாமாடா, நாங்களே கண்டென்ட் இல்லாமல் உட்காந்துருக்கிறோம்.
ஆனால் அதை இழுத்து கொண்டு வந்து நீங்கள் விட்டீங்கல்ல. அப்போ இல்லை, இப்போ நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இப்போ நாங்களாம் எதுக்கு ஒன்றிணைந்து இருக்கோங்கிறீங்க?
ஆ எதை வச்சு பேசுறது தெரியாமல் எதுக்காக தமிழர்களை போட்டு இருக்காங்க?
யாரு? ஆஹா, ஆதிக்க சாதி
யார என்னடா அதுக்கு? சரிடா இசை வேளாளர் தான்டா நீங்கள்.
இல்லையே? ஆமா, இல்லை, அக்கா பார்வையிலிருந்து பார்த்தா இல்லை, அண்ணன் பார்வையிலிருந்து பார்த்தா ஆமா.
என்னடா இல்லைங்கிற? ஆமாங்க நாடாரு இல்லை, உங்க ஒன்றம் பார்வையில் ஆமாம்.
அப்ப நான் சொன்ன சரித்தேன்.
ம் சரி, இசை வேளாளரும் நீங்கள் இருக்கிறீங்கள. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் நாங்களும் கத்திட்டே கிடக்கிறோம்ல, எடுக்க வேண்டியது ஆம்பளையாக இருந்தா நீ.
ஆமா, அது மத்திய அரசின் ஒப்புதல் கிடைக்கல.
அப்போ நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
மத்திய அரசு சொல்லாம நம்ம அது பண்ண முடியாது.
உன்னையா நீ யார் முதல்ல? இங்கே முதலமைச்சர் தான் நீ.
நான் முதல்வர்.
அப்புறம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
ஆமா, மத்திய அரசோட ஒப்புதல் பண்ண முடியாது.
டே மறுபடியும் மறுபடியும் அங்கேயும் போகிற. மத்திய அரசுங்கிறது என்ன? நீ கொடுக்குற வரியை வாங்கி உனக்கு நலத்திட்டத்துக்கு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குறது மத்திய அரசு வேலை.
ஆமா, கொடுக்கவே இல்லை.
கொடுக்க அதை கேட்டியா நீ?
பட்ஜெட்ல பாத்தீங்களா?
ம் ஏடா என்ன
எனக்கு ஆத்திரமே இதுதான். தமிழ்நாடை மறந்துருச்சு பிஜேபி. நான் சொல்லல,
நீ எங்கடா சொன்ன? என்ன சொன்ன நீ?
தமிழ்நாட்டை நம்மளை புறக்கணிச்சுட்டாங்க.
சரி புறக்கணி என்ன
அதனாலதான் நாங்க அங்க போய் சாதியை பத்தி பேசுறோம்.
ஏடப்பா டேய் நாடா ஐயையோ இவன் மேல டேய் பிரதமரே ஒரு கூட்டம் கூட்டினார்ல எல்லா முதலமைச்சரையும் கூட்டி, அது என்னது நிதி ஆய் என்னமோ கருமாந்திரம் அது என்னமோ கெட்ட வார்த்தை மாதிரி வருது, அதுக்கு கூப்பிட்டாருல்ல, அதை புறக்கணிச்சுட்டு இங்கே உட்காந்துட்டு ஏ நீ இப்போ உன்னையே மதிக்கல பட்ஜெட்டில், அதாவது நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு
சாதி பார்த்துட்டு பணம் ஆ ஆமாங்க, நிதி ஆயோக் மசோத். ஆ ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி, கொடுக்கவே இல்லை. பீகாருக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? நிதிஷ்.
ஆமாம் போய் ஜாலரா தட்டிட்டு இருக்கிற அப்படி கொடுக்குறாங்க. சரி அதை விடு. அந்த அந்த ஏ இந்த வெங்காயமெல்லாம் வேண்டாம்.
ஆனால் சுயம்பா நாங்க தனிச்சு நின்னனால
என்ன நீ தனிச்சுட்ட? காங்கிரஸ் மேலே குதிரையாக இருந்தார் நீ தானே.
நாங்க
அப்புறம் இந்த பேசிட்டு அப்போ உனக்கு அநீதி அழிச்சிட்டாங்க இல்லையா?
அநீதி இழைக்கப்பட்டது
அநீதி இழைச்சிட்டாங்க. அதை போய் நீ எங்கே போய் கேட்கணும்? இங்கே இங்கே ஏண்டா ஏண்டா பரதேசி, அதை தானே நாங்களும் கேட்குறேன்.
பாராளுமன்ற கேட்கணும்.
அப்போ நிதி அந்த என்னமோ கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ளே போய் ஏயா நீ என்னை கண்டுக்கவே இல்லை, எனக்கு ஒதுக்க வேண்டிய தொகையை ஒதுக்கு, இல்லாட்டி நடக்கிறத வேற பொழந்துருவேன்னு போய் அங்கே போய் பேசணுமில்ல.
ஆமா,
அதை விட்டு போட்டு இந்த கவர்மெண்ட் ஒரு படத்தில் வெளியே வந்துட்டு அருவாள் சுற்றுற மாதிரி இங்கே வந்து மக்கள் கட்டுன்னு அருவாள் சுற்றிட்டு என்ன வழக்கம் இது?
அதான் பேசணும்.
என்ன பேசுனேன்? எங்ககிட்ட பேசின்றா பண்ணுறது அங்கே என்ன பேசுனேன்?
இல்ல, அங்க பாராளுமன்றத்தில் பேசியிருக்கோம்ல, அதான் சாதியை பத்தி.
என்னடா டேய், நான் கேட்டது நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை பற்றி ஒன்றுமே சொல்லியே, அதுக்கு என்ன ஒன்றும் சொல்ல.
அதுக்கு ஒன்றும் சொல்லலை.
அங்கே போய் புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பி போட்டு வந்துருக்கிறீங்க இல்லையா? அதை பற்றி பேசக்கூடாதுங்க, இப்போ இதை பிடிச்சி தொங்குங்கடான்னு இல்லையா? நாங்கள் அதையும் பேசுவோம் இதையும் பேசுவோம்டா, நீ கிளம்பு.
வரட்டானாச்சு. சாதியை ஒழிக்க போக மாட்டான். ஏழை சாதியால ரெட்டியார் மாநாட்டுக்கு வந்து சேருங்கடா.
ஆமாம், எல்லாரும் ரெட்டியார் மாநாட்டுக்கு, நாயுடு மாநாட்டுக்கு, நாடார் சங்க மாநாட்டுக்கும் போய் சேருங்கப்பா.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.